ஸ்ரீமத் பகவத் கீதை தன்னுடைய இயல்பு, சூழ்நிலை, இதுக்கு ஏற்ற மாதிரி மனுஷன் செய்ய வேண்டியதை சாஸ்திரங்கள் சொன்ன அந்த கடமைகளை ஏற்று செயல் புரிஞ்சு அந்த செயலுடைய விளைவில் பற்று வைக்காமல் இருக்கிறது தான் கர்மயோக நிஷ்டை. அதாவது சாஸ்திரம் சொன்ன மாதிரி தன்னுடைய இயல்பு சூழ்நிலைக்கு ஏற்ப மனுஷன் செய்யணும். ஆனால் அதில் வரக்கூடிய அந்த பலன் அதில் பற்று வைக்காமல் இருக்கணும், அதில் எந்த விதமான ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது தான் கர்மயோக நிஷ்டை. அப்போ மனுஷன் கர்மங்களை செய்ய ஆரம்பிக்காமல் இருந்தால் நிஷ்கர்ம நிலையை, அதாவது கர்மயோக நிஷ்டையை அடையிறதில்லை. அதாவது துறக்கிறதுனாலேயே சித்தியை, சாங்கிய யோக நிஷ்டையை பெறறதில்லை. அப்போ நைஷ்கர்மியம் இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்ட யோக சிஷ்டியை கர்மயோகத்தோட பழுத்த நிலைன்னு நம்ம நினச்சிக்கலாம். சித்தின்னா ஞான யோகத்தோட பழுத்த நிலை, தானே பிரம்மம் ஆகிவிடும் நிலை சித்தி, ஒரு உறுதியான தன்னையே ஞான யோகியாக நினைக்கிறது. எந்த ஒருவனும் எக்காலத்திலையும் ஒரு கணம் கூட செயல் புரியாமல் இருக்க முடியாது. இப்போ ஒரு குழ பிறந்த குழந்தை கூட கை காலை உதைக்குது, யாரும் அதுக்கு போய் சொல்லலை. ஆக யாருமே எந்த நேரம் ஒரு நேரம் கூட செயல்படாமல் இருக்க முடியாது. ஏன்னா மனித சமுதாயம் அனைத்துமே பிரகிருதியில், பிரகிருதினா உலகத்தில் உண்டான குணங்களால் தன் வசம் விழுந்து வேறு வழியே இல்லாமல் செய செயல்பட தூண்டுது. இதான் உண்மை. இப்போ ஒருத்தனுக்கு அறிவே இல்லை, புலங்களை வந்து வெளித்தோட்டத்தில் அடக்கிறான். வெளித்தோட்டத்தில் அடக்கிறதுனா என்னது? மற்றவங்க முன்னாடி நடிக்கிறான், எல்லாத்தையும் அடக்கின மாதிரி. ஆனால் அவனுடைய உள்ள நுகர்பொருள் அவன் எல்லாத்துக்கும் ஆசைப்படுறான். அப்போ அந்த மாதிரி இருக்கணும். பொய் நடத்த உள்ளவன் ஆஷாட பூதி அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுனா, கிருஷ்ணர் சொல்கிறார், அர்ஜுனா, எவன் ஒருவன் மனதினால் புலன்களை வசப்படுத்தி பற்றில்லாத பற்றில்லாதவனாக எல்லா புலன்களாலும் கர்மயோகத்தை கடைபிடிக்கிறானோ அவனே சிறந்தவன். ஒரு மனுஷன் எது மேலேயுமே பற்று இல்லாமல் இருக்கணும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதன் அதனின் அதனின் இளன். எதன் மீதும் விருப்பம் இருக்கோ அதை விட்டு விடுகிறவன் தான் ஞானியாரான். சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்ட கர்மங்களை ஆற்றுவாயாக. ஏனென்னு கர்மங்கள் செய்யாதிருப்பதை காட்டிலும் செய்வது நல்லது. ஒரு செயல் செய்யாமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பலனை விட சரியோ தவறோ செய்கிறது நல்லது. மேலும் கர்மம் செய்யாமல் இருக்கிறதுனால உடலை காப்பாற்றுவதும் முடியாத காரியமாயிடும். அப்போ யாகத்தின் பொருட்டு செய்யப்படுகின்ற என்ன கர்மம் தவிர வேறு செயல்களில் ஈடுபடுறதுனாலேயே இந்த மனித மனித சமுதாயம் கர்மங்களால் பந்தாடப்படுது.
ஆக அர்ஜுனா, அந்த யாகத்தின் பொருட்டே பற்றிலிருந்து கடமையை நன்கு ஆற்றுவாயாக. நீ செய்யக்கூடிய கடமை அந்த பற்று இல்லாமல் செய். கல்பத்தின் ஆரம்பத்தில் பிரம்மதேவன் யாகங்களுடன் மக்களை படைத்துவிட்டு கூறினார். என்ன சொன்னார் பிரம்மதேவன்? நீங்கள் இந்த வேள்வியின் மூலம் பல்கி பெருகுங்கள். இந்த வேள்விகள் நிறைய ஆயிடுங்க. இந்த வேள்வி உங்களுக்கு நீங்கள் விரும்பிய போகத்தை தருவதாகட்டும். கல்பத்தோட ஆரம்பம் அதான் சொல்கிறாங்க. இந்த வேள்வியால் தேவதைகளை வளரச் செய்யுங்கள், அந்த தேவதைகள் உங்களை வளரச் செய்யட்டும். தன்னலம் கருதாத தன்முடன் ஒருவர் மற்றொருவரை வளரச் செய்து மேன்மையான நிலையை அடையுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யணும். மனிதனும் தெய்வமாகலாம்னு பாட்டு கூட வரும். வேலையினால் வளர்ச்சி அடைந்த தேவதைகள் உங்களுக்கு கேட்காமலேயே நீங்கள் விரும்பின போகங்களை, ஆசைகளுக்கு நீங்கள் விரும்புகிறதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவர்கள் கொடுக்கப்பட்ட போகங்களை அவர்களுக்கே அர்ப்பணம் செய்யாமல் எவனொருவன் அனுபவிக்கிறானோ அவன் திருடன். ரொம்ப எளிமையான கருத்து. அப்போ மனுஷன் வேலி மூலம் தேவதைகளை திருப்திப்படுத்தும் நிலை எக்காலத்திலும் இருந்து வருவது. தேவர்களுக்கும் மனிதர்களுக்கு இஷ்ட போ இஷ்டபோகங்களை அளித்து வரும் ஒரு குணம் இருக்கிறது. அப்போ இது வந்து கொடுக்கல் வாங்கல். இதில் பயனடையும் மனிதர்கள் திருடர்களாக மாட்டார்கள். வேற ஒருத்தன் செஞ்ச வேள்வியோட பலனை தேவர்களுக்கு ஒன்று அர்ப்பணிக்காமல் அனுபவிக்கிறவன் தான் திருடன். வேள்வியில் எஞ்சின உணவை சாப்பிட்றவன் பாவங்கள்லேருந்து விடுபடுறான். அதனால் எந்த பாவிகள் தனது உடலை காப்பாற்றிக் கொள்வதற்காக உணவு சமைக்கிறார்களோ அவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். அதாவது அதனால தான் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் கூட சமைச்ச பிறகு பெருமாளுக்கு வச்சு நிவேதனம் பண்ணிட்டு தான் சாப்பிட்றாங்க. சமைத்து என்பது உண்பதுங்கிறது உணவை மட்டுமல்ல, சொல் புலன்களால் அனு அனுபவிக்கப்படும் சகல போகங்களையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. வெறும் சாப்பாடு இல்லை, உடம்புல இருக்க புலன்கள் அடக்கிறதும் சேர்த்து சொல்கிறாங்க. இந்த புல போகங்களை சம் சம் சம்பாதித்து இந்த வேலுவின் மிச்சத்தை உலக நன்மைக்காக மட்டுமே கருதி வாழுகிறவன் பாவத்திலிருந்து விடுதலை அடைகிறான். தன் சம் சம்பாதனையின் உரிய பாகங்களை எல்லோருக்கும் வகுத்து கொடுத்து விட்டு தன்னுடைய பாகத்தை மட்டும் விருப்பத்தோடு அனுபவிக்கிறவன் பாவி அல்லன். ஆனால் தான் தன் சுகம் என்று உடல் போஷணை, அந்த உடலை பாதுகாக்கிறது, புலன் திருப்திக்கு போகங்களை சம்பாதிக்கிறவன் பாவங்களை சம்பாதிக்கிறவன் ஆவான். அப்போ இறை வழிபாடு, தெய்வ நெறி நூல்கள் ஆராய்வது, முன்னோர்கள் நல்ல எண்ணத்துடன் எண்ணுதல், பெற்றோருக்கு பணிவிடை செய்தல், மக்களின் பணி பசிப்பிணி நீக்குதல், கல்வியை பெருக்குதல், விலங்குகளை காப்பாற்றுதல்னு வாழ்க்கையே ஒரு வேள்வியாக செஞ்சு வரணும்னு தெரிஞ்சுக்கணும்.